نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. எல்லாரும் ஒரு 3 தடவை ஸலவாத் சொல்லுங்க. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. எல்லாரும் சொல்றீங்களா? اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه. அது ஏன் உங்களுக்கு 3 தடவை வேகமா செலவா சொல்லுங்கன்னு சொன்ன தெரியுமா? ஒன்று, உங்க தூக்கம் களையும். ரெண்டாவது, உங்களை தூங்க வைக்கிற சைத்தான் எட்ட போயிடுவான். எவ்வளவு தூரம் சலவாத்துடைய சப்தம் கேட்குதோ அவ்வளவு தூரம் சைத்தான் விரண்டு ஓடி போயிடுறான்னு ஒரு ஹதீஸ். அதனால தான் கொஞ்சம் வேகமா சொல்லுங்கன்னு ரொம்ப மெதுவா சொல்லுங்க. இன்னும் ஒருத்தர் வேகமா சொல்லுங்க, ஒரே ஒருத்தர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலை. ஒரு சஹாபி கை தூக்கி துவாவே செய்யறதில்ல, அவர் எதையுமே கேட்டது கிடையாது. நம்ம துவா கேட்கிறோம்ல, நிறைய கேட்போம், என்னென்ன கேட்கக்கூடாதோ எல்லாமே கேட்டுருவோம். எதுவெல்லாம் நம்மளை முற்றிலுமாக அல்லாவை விட்டு திருப்பி துனியாவின் பக்கம் கொண்டு போய் சேர்க்குமோ அதை பூரா துவாவில் தான் கேட்கறது. ஆனா அந்த சஹாபி கை தூக்கி துவா கேட்டதே கிடையாது. எப்ப கை தூக்குனாலும் பெருமானார் மீது சலவாத்து ஓதிட்டு கை விட்டுருவார். இதை விட ஒரு பெரிய துவா இல்லேன்ட்டான். விளங்குச்சிங்களா? அதனால சலவாத்து சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்க சடையக்கூடாது. தூக்கத்துல இருந்தாலும் எழுப்பி சலவாத்து சப்தம் கேட்டா உடனே சலவாத்து சொல்லுவோம். சலவாத்துடைய சிறப்புகள், அதனுடைய மகிமைகளை நம்ம விளங்காம இருக்கிறோம். அதனாலவே ரொம்ப பேர் நம்மள சலவாத்து அப்படின்னா என்னாண்டே தெரியல. உங்க துவாவுல திருமண மண்டபங்கள்ல பயான் செய்யறது உண்டு, கல்யாணங்களுக்கு போவேன் நான். போய் அந்த கல்யாணத்துல போய் திருமண சிறப்புகளை பேசணும், மணமக்களை வாழ்த்தி பேசணும், மணமகளை வாழ்த்தி பேசணும்னு தான் போவேன்.
ஆனா போய் 3 தடவை ஆரம்பத்துல நான் செலவாத்து சொல்லாத ஆரம்பிச்ச மேடையே கிடையாது. ஏன்னா ஃபைசானே அங்கேருந்தா வந்து, இது வெறும் ஸ்பீக்கர் தான் இங்க. இது இங்கேருந்து ஃபைசான், மதீனாவிலேருந்து வரணும் ஃபைசான். அதனால செலவாத்து சொல்லாம எந்த மேடையிலும் பயான் செய்ய மாட்டேன். 3 தடவை செலவாத்து சொல்லுங்கன்னா யாருமே சொல்றது இல்லை. அதோட என் பயானுடைய ரூட்டே மாறி போயிடும். மணமக்களையே வாழ்த்த மாட்டேன், மணமகளையும் வாழ்த்த மாட்டேன், வெறும் செலவாத்தை பத்தி பேசிட்டு முடிச்சிடணும். ஏண்டா செலவாத்துடைய உயர்வு விளங்கவே இல்லை. நாம் ஒரு சரித்திரம் ஞாபகம் வருது, நான் சொல்லிடுறேன். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு தடவை ஒரு உத்தரவு செஞ்சான். நபியே மூசாவே, இன்ன காட்டுல என்னுடைய ஒரு நேசன் ஒரு வலி, என்னுடைய ஒரு நேசன் ஒரு வலி மரணித்த நிலையில 2 கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில அவன் மரணித்து அங்க கிடக்கிறான். நீங்க போய் அந்த என்னுடைய நேசனை தூக்கி கழுகி குளிப்பாட்டி தொலை வச்சு நல்லடக்கம் செய்யுங்கன்னு அல்லாஹு தாலா அந்த காலத்துடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு உத்தரவு செஞ்சான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நேரா அந்த ஊருக்கு போனாங்க. அந்த ஊர்ல போய் அந்த ஊர்ல இருக்கிற மக்களை சில பேரை அழைச்சிக்கிட்டு அந்த காட்டுக்கு போனாங்க. போய் அந்த காட்டுல பாக்குறாங்க, அல்லாஹ் சொன்ன அடையாளத்துல ஒரு மனிதர் 2 கைகளும் 2 கால்களும் கட்டப்பட்ட நிலையில மரணித்து கிடக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இவரை தான் அல்லாஹ் தன்னுடைய நேசன் என்று சொல்லியிருக்கான். இவரை தூக்கி கழுகி குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்யும்படி எனக்கு அல்லாஹ் உத்தரவு செஞ்சிருக்கான். வாங்க எல்லாருமா சேர்ந்து அவரை குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்வோம்னு சொல்லும் பொழுது அந்த ஊர் மக்கள்லாம் எதிர்த்துக்கிட்டார். யா நபி அல்லாஹ், என்ன சொல்றீங்க நீங்க? நம்புற மாதிரியா இருக்கு செய்தி. இவன் யாரு தெரியுமா? இவன் ஏன் இங்க கிடக்கிறான் தெரியுமா? இவன் உலகத்துல பாவம் என்று எவ்வளவு இருக்கோ, அல்லாவும் ரசூலும் எவையெல்லாம் தடுத்தார்களோ அத்தனை பாவங்களையும் பெருக்கி பெருக்கி தேடி தேடி செய்த ஒரு மாபாதகன் இவன். கவனிக்கிறீங்களா தோழர்? கவனிக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இவன் பாவம்னு எவ்வளவு இருக்கோ அந்த மாதிரி பாவங்களை தேடி தேடி போய் மெனகெட்டு போவான், செலவு செஞ்சுட்டு போவான். அந்த மாதிரி செலவு செஞ்சு தேடி போய் பாவங்களாகவே தேடி தேடி செஞ்ச ஒரு மாபாதகன் இவன். இவனுடைய இந்த அயோக்கியத்தனத்தை இந்த ஊர்ல யாருக்குமே மறைஞ்ச விஷயம் இல்லை. அதனால தான் நாங்க இவன் மௌத்தா போன பிறகு இவனை கழுகி குளிப்பாட்டி நல்லோர்கள் அடக்கிற கபரஸ்தான்ல அடக்கக்கூடாது, அதுக்கு இவன் லாயக்கு இல்லை என்று சொல்லி நாங்க தான் இவனை கைய காலை கட்டி கொண்டு வந்து காட்டுல தூக்கி எரிஞ்சோம், நாய் நரி தின்னுட்டு போத்தோண்டு.
நீங்க என்னமோ அல்லாஹ் இவனை நேசன்னு சொன்னான்னு வந்து சொல்றீங்களே மூசாவே நபியே, கொஞ்சம் அல்லாஹ் கிட்ட இன்னொருத்தர் திருப்பி கேளுங்க, உண்மையிலேயே அது இவன் தானே அதுன்னு கேளுங்கன்ட்டாங்க. விளங்குச்சிங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்களுடைய நற்சாட்சிக்கு உன்கிட்ட ஒரு மரியாதை இருக்கு, மோமினான அடியார்களுடைய சாட்சிக்கு அல்லாஹ் ஒரு மரியாதை வச்சிருக்கான். விளங்குச்சிங்களா? அப்படி இருக்க இப்ப இவ்வளவு மக்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து இவனை ஒரு மாபாவி என்றும் மாபாதகன் என்றும் அநியாயக்காரன் என்றும் கொடுமைக்காரன் என்றும் சொல்லி இவனை சொல்லும் பொழுது நீ இவனை நேசன் என்று சொல்லுகிறாய், இந்த மக்கள் அதை மறுக்கிறார்கள், இவனாக இருக்க முடியாது என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார். இவ்வளவு நீளமாக அல்லாட்ட பேசியிருந்தாங்கன்னு நினைக்கக்கூடாது. நான் உங்களுக்கு விளக்கிறதுக்காண்டி சில செய்திகளை சேர்த்து செய்வேன். விளக்குற சரத்துல செய்தி வந்துட வேண்டியதுதான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, மூசாவே நபியே, இந்த மக்கள் சொல்றது எல்லாம் உண்மைதான், அவன் ஒரு மிருவு பெரிய பாவிதான் அவன், இருந்தாலும் என்னுடைய நேசனும் என்பது உண்மைதான். நான் இப்ப அவனை நேசன் சொன்னோம் பாத்தீங்களா, அதுவும் உண்மை. அவன் மாபாவி என்று சொன்னதும் உண்மை. இருந்தாலும் அவனை தூக்கி கழுகி குளிப்பாட்டி நல்லடக்கம் செய்யுங்க. ஆளை உத்தரவுக்கு கட்டுப்பட்டு ஆளை தூக்கி கழுகி குளிப்பாட்டி நல்லடக்கம் தொழுக வைத்து நல்லடக்கம் செஞ்சாச்சு. செஞ்சு இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் விட மாட்டேங்கிறாங்க. ஏன் விட மாட்டேங்கிறாங்க? இவ்வளவு பெரிய ஒரு மாபாதகன், ஒரு பாவியான மனுஷன் இவ்வளவு சீக்கிரமா அல்லாஹ்வுக்கு நேசனா போயிட்டானே, அப்படி என்ன இவன் அமல் செஞ்சிருப்பான் அப்படி என்று அந்த ஆசை ஏன் வருது அவங்களுக்கு? அந்த அமல் என்னவென்று தெரிந்தால் நாமளும் அல்லாஹ்வுக்கு அமல் நேசனா. அதை கேட்டு அல்லாஹ் சொன்னா, நபியே மூசாவே, நீங்க சொல்றது உண்மைதான், அவன் ஒரு பாவியான மனுஷன் தான், ஆனா அவனுக்கு கடைசியில மவுத்து நெருங்கிடுச்சு. மவுத்து நெருங்கிட்டா மவுத்தா போயிட்டோம், நாளை மஹ்ஷர்ல அல்லாஹ்வுடைய திருமுகத்துல எப்படி முழிக்கணும், முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய முகத்துல எப்படி முழிக்கணும் என்ற கவலையில அவன் உங்களுக்கு அனுப்பப்பட்ட தௌராத்து வேதத்தை எடுத்து ஓதுறான். இப்ப நாம சமயத்துல ஓதுறோம் பாத்தீங்களா, குர்ஆன் எடுத்து ஓதுற பழக்கம் உண்டுங்களா? இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஓதத்தான் செய்வோம். ஏண்டா ஒரு ஊர்ல ஒரு லெப்ப வீட்டுக்கு ஃபாத்தியா ஓத போனார். அவர் போய் இங்க உட்கார்ந்துகிட்டு கேட்டாரு, எங்க யாசின் கிதாப் எடுத்துருவாங்கன்றார். அந்த வீட்டுக்காருக்கு கிட்டத்தட்ட 80 வயசு. அவர் உள்ள போய் யாசின் கிதாபா அப்படின்ட்டு லெவட்ட கேட்டுட்டு உள்ள போய் தான் பீவிட்ட கேட்கிற, இவருக்கு 80ன்னா அவங்களுக்கு ஒரு 60 இருக்கும் இல்லைங்களா? அவரு போய் அந்த அம்மாட்ட கேட்கிறாரு, நம்ம வீட்டுல யாசின் கிதாபா இருக்குன்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்றாங்க, யாசின் கிதாபா? ஆமாங்க, உங்க அத்தா மௌத்தா போனார்ல, அப்ப ஒரு லெவ வந்து ஓதுனா, லெவேண்டா என்னங்க லெப்ப லெவே லெவன்ட்டேன் நான், அது தஞ்சாவூர் பாஷை. அந்த லெப்ப ஓதுன யாசின் கிதாபும் அந்த பரணையில கிடக்கு, அதை எடுத்துக்கொண்டு கொடுங்கண்டாங்களா அந்த அம்மா. குர்ஆன் அது என்ன, அது ஏது, அதை நம்ம விளங்கவே இல்லை. கலாமுல்லாவை நம்ம முழுசா விளங்கிக்கல. அது அல்லாஹ்வுடைய கலாம். யார் அந்த குர்ஆனை ஓதுகிறார்களோ மனசுல ஈமான வச்சுக்க, ஏன் நாவுல அல்லாஹ் பேசுறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய கலாம் அல்லாஹ் தான் வெளிப்படுத்த முடியும். என்னுடைய கலாமை நீங்க வெளிப்படுத்த முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய கலாமை நாம வெளியில கொண்டு வர முடியாது. இப்ப அல்லாஹ் தாலா உங்க நாவை தேர்ந்தெடுத்து உங்க நாவுல அல்லாஹ் பேசுறான். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், நம்ம நாவுல அல்லாஹ் பேசுறது. அதனால தோழர்களே, அந்த மாதிரி அவர் குர்ஆனை கேட்டாரு. கடைசியில அந்த மாதிரி அந்த முகமது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த உம்மத், அந்த மனிதர் கடைசி நேரத்துல உங்களுக்கு கொடுத்த அந்த தௌராத்து வேதத்தை எடுத்து ஓதுனான். அந்த தௌராத்து வேதத்துல இறுதியாக வரக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன மலா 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 ஆபத்து, நான் ஏன் நின்றுக்கிறேன், அந்த சேர்ல உட்காந்து பைத்து பைத்து நேரத்தோட வந்துட்டாங்க, ஆச்சரியமா இருக்கு.
طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.
இல்ல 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 சரி மாதிரி
طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.
நவுத்து நவுத்து நவுத்து, இங்கே போட்டு இங்கே போட்டு
طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.
ஆக தோழர்களே, ஒரு நிமிஷம் உட்காருங்க, நான் பயானம் முடிச்சிடுறேன். சர்க்கார் பேசி முடிக்க சொல்றாங்க. அப்போ அல்லாஹு தாலா சொல்றான், நபியே மூசாவே, அவனுக்கு கடைசியில மௌத்துடைய பயம் வந்துருச்சு. அந்த பயம் வந்த உடனே உங்களுக்கு அனுப்பப்பட்ட தௌராத்து வேதத்தை எடுத்து அவன் ஓதுனான்.
அந்த தௌராத்து வேதத்திலே இறுதியாக வரக்கூடிய எனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய திருப்பெயர் அதுல வந்துச்சு. அந்த பெயரை சொன்ன உடனே அவன் தன்னையும் அறியாமல் எனது நபியின் மீது ஒரு தடவை அவன் சலவாத்து சொன்னான். அந்த சலவாத்தை காரணமாக வைத்து அவனுடைய மொத்த பாவங்களையும் மன்னிச்சு அவனை என்னுடைய நேசனாக ஆக்கிக்கிட்டேன் அல்லாஹ். தங்களுக்கு ஏன் அதை தெரியப்படுத்துற சலவாத்துடைய உயர்வு, அதனுடைய சிறப்புகள் நாம பேசி முடிக்க முடியாத ஒரு செய்திகள், அதை நம்மளால முடிக்க முடியாது. ஆக தோழர்களே, பெருமானார் அவர்களுடைய இந்த சிறப்புகளை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்குரிய அந்த ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தந்து பெருமானார் மீது அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம பொதுவா வலிமார்களுடைய வாசல்ல போறதுனால நமக்கு என்ன என்ன பிரயோஜனங்கள் தோழர்களே? ஒன்று, ஆராஹு தாலாவை நெருங்குவது தான் தரீக்கத்து. தரீக்கத்து ஒண்ணு முறாத அல்லாஹு தாலா நம்மளை சேர்க்கிறான். ஆகையினால் தோழர்களே, வலிமார்களுடைய தர்பார், அவுலியாக்கள் இறைஞானிகளுடைய தர்பார். சஜ்ஜாதா அவங்க பேசும்போது சொன்னாங்க, நீ ஒத்துக்க ஒத்துக்காத போ, நீ உங்க அவுலியாவா அவுலியாவா இல்ல சச்சரவு செஞ்சுக்கிட்டே இரு, உன் சச்சரவுலயே உன் காலம் கழிஞ்சு போயிடும். அல்லாஹ் யாரை தன்னுடைய நல்லடியார்கள்ல தேர்ந்தெடுத்து கொண்டானோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா விலாயத்துடைய அந்த உயர்வை அவருடைய உள்ளத்துல போட்டு அவர்கள் அல்லாஹு தாலா சேர்த்து வலிமார்களுடைய சுகபத்துல சேர்த்து வச்சிருவான் அல்லாஹ் என்பதாக சஜ்ஜாதா கிப்லா அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையில இந்த மஜ்லிஸிலே ஜமாலிஷா சர்க்கார் அவர்களுடைய இந்த தர்பாருக்கு நாமளாக வரவில்லை, நம்மை அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து இந்த மஜ்லிஸிலே கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறான். ஆகையினால் தோழர்களே, இந்த மஜ்லிஸில வந்த நாம இங்கேருந்து பக்கத்துல தமிழ்நாட்டிலிருந்து தான் வந்திருப்போம், மிஞ்சி போயிருந்தா. அவங்க ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கிறாங்க நம்மளை தேடி, விளங்குச்சுங்களா? இப்ப அவங்க வர்ற நேரத்துல நாம தூங்கிக்கிட்டு இருந்தோம், நாம பாட்டுக்கு வேற சிந்தனைகள்ல இருந்தோம். ரொம்ப பேர் பள்ளிவாசல்ல இருக்கிற மாதிரி தெரியுது. பள்ளிவாசல்ல இருக்க வெளியில வாங்க, அவங்க இடையிடையில கேட்பாங்க, எல்லாம் பள்ளிவாசல்ல தூங்குறியான்னு கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இருக்கும். அதனால வாங்க, வந்து மேடையில முன்னால அமருங்க, மேடையில முன்னால அமருங்க, உட்கார்ந்து வெறும் தேக்குனா இபாதத் தெரியாது பந்தகிய, வெறும் பார்க்கறதே இபாதத்துங்க, அவங்களுடைய ஜாத்தை பார்க்கறதுல இபாதத்து இருக்கு. ஆகையினால் தொடர்களே, எனக்கு அவங்க வந்த பிறகு பேச்சே வர மாட்டேங்குது. அதனால இதுக்கு பிறகு பேசுறதை நான் பேதபா நினைச்சு என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸ்ல நம்மளை கொண்டு வந்தான். இது பெருமானார் பிறந்த மாதம், இருலோக ரட்சகர் ரஹமத்துல் ஆலமீன் பிறந்த இந்த மாதத்தில் அல்லாஹு தாலா ஷேக்னா ஜமாலிஷா சர்க்கார் அவர்களுடைய தர்பார்ல அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்து அவருடைய உருசு முபாரக்கில் அல்லாஹ் நம்மளை சேர்த்திருக்கான். அதனால இந்த மாதத்திற்கு நூறு நலா நூறு என்று சொல்லக்கூடிய வலிமார்களும் நபிமார்கள் பிறந்த அந்த மாதத்தில் அல்லாஹு தாலா இந்த புனிதமான இடத்துல நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்கான். அல்லாஹு தாலா அந்த வலிமார்களுடைய ஃபைசா, அவர்களுடைய ஜிஸ்மு கல்பு ரூஹ் சிர்ருடைய ஃபைசானை கொண்டும், நபிமார்களுடைய ஜிஸ்மு கல்பு ரூஹ் சிர்ருடைய ஃபைசானை கொண்டும், இங்க வந்திருக்கக்கூடிய எஜமான் அவர்களுடைய ஜிஸ்மு கல்பு ரூஹ் சிர்ருடைய ஃபைசானை கொண்டும், நம்முடைய ஜிஸ்மையும் கல்பையும் ரூஹையும் அல்லாஹு தாலா அலங்கரித்து நம்மை முனவராக ஆக்கி வைப்பானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாகுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆன் பண்ணிட்டான். மலா, ஆமாம் மலா, இது பயமாக இருக்கு மலா. இதில் உட்காந்து உளுந்துட்டேன் ஒரு தடவை.